வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். பவுல் தீமோத்தேயுவுக்கும் தீத்துவுக்கும் எழுதிய கடிதங்களை நாம் போதக கடிதங்கள் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் தீமோத்தேயு எபேசு திருச்சபையிலும் தீத்து கிரேத்தா தீவில் இருந்த திருச்சபையிலும் போதகர்களாக பணியாற்றினார்கள். இவ்விதம் போதக பணி செய்த தீமோத்தேயுவுக்கு இரண்டு கடிதங்களை பவுல் எழுதினார். அவர் எழுதிய முதல் கடிதத்தை இன்றைய நிகழ்ச்சியோடு நிறைவு செய்வோம். தீமோத்தேயுவுக்கு எழுதின முதல் கடிதத்தில் பவுலின் முடிவுரை வார்த்தைகள் திருச்சபை விசுவாசிகளுக்கு நல்ல போதனையாக அமைந்துள்ளது. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை உள்ள பகுதி திருச்சபை போதகர்களுக்கான ஆலோசனையாய் உள்ளது. திருச்சபையை பொறுப்படுத்து வழிநடத்தும் போதகர்களின் குணாதிசயங்கள், வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு பவுல் போதக கடிதங்களை எழுதினார். திருச்சபை உலகத்தில் சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் திருச்சபையின் விசுவாசிகள் ஆவியின் கனி உடையவர்களாய் வாழ வேண்டும். இப்படிப்பட்ட தன்மையுடன் வாழ வேண்டுமானால் திருச்சபை தலைவர்கள் ஆவிக்குரிய தகுதிகளுடனும் குணாதிசயங்களுடனும் வாழ வேண்டும். இக்காரியங்களையே பவுல் போதக கடிதத்தில் வலியுறுத்தி கூறுகிறார். தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்தின் முடிவுரை வார்த்தைகளில் பவுல் கூறிய ஒரு முக்கிய காரியம் மற்றவர்கள் செய்யும் பாவத்தில் உடன்படாதே என்பதாகும். திருச்சபை போதகர்கள், தலைவர்கள் இக்காரியத்தை சற்று கவனத்துடன் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் மூப்பர்களுக்கும் திருச்சபை தலைவர்களுக்கும் இருக்க வேண்டிய உயர்ந்த பண்புகளை, குணாதிசயங்களை பவுல் வலியுறுத்தி கூறுகிறார். உயர் பண்புகளை நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ வேண்டும். மேலும் தலைவர்களின் பணியானது பொதுமக்களுக்கு உரியதாக இருப்பதினால் தலைவர்கள் செய்கிற பாவங்கள் அனைவருக்கும் முன்பாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்.
மேலும் அவர் விசுவாச வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை காரியங்களை தன்னுடைய முடிவுரை வார்த்தைகளில் கூறுகிறார். சிறப்பான முறையில் வேலைக்காரர்களை குறித்து அவர் பேசுகிறார். விசுவாசத்தில் இருக்கும் வேலைக்காரர்கள் தங்களை ஏழ்மையான வேலை செய்கிறவர்கள் என்று எண்ணக்கூடாது. தங்கள் எஜமான்களுக்கு வேலைக்காரர்கள் செய்யும் பணிவிடையானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செய்யும் ஊழியத்திற்கு இணையானது என்ற உண்மையை திருச்சபையில் விசுவாசிகளாய் இருந்த வேலைக்காரர்களுக்கு போதிக்க வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு கட்டளை கொடுக்கிறார். விசுவாசியாய் இருக்கும் எஜமான்களுக்கு வேலைக்காரர்கள் இருப்பார்கள் என்றால் போதகர்கள் மூலம் வேதத்தின் சத்தியங்கள் மூலம் அவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டும். வேலைக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை பவுல் எபேசியர், கொலோசையர் மற்றும் தீமோத்தேயுவுக்கு எழுதின நிருபங்களில் தெளிவாக கூறியுள்ளார். அவர்களின் பணி எவ்விதமாக இருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். பவுல் பிலமோனுக்கு எழுதிய கடிதத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசியாக மாறின வேலைக்காரன் சகோதரனாக ஏற்றுக்கொள்ளப்படும் முறையை தெளிவாக கூறுகிறார். பிலமோன் நிருபத்தின் மூலம் பவுல் எஜமான்களுக்கும் அடிமைகளாய் இருந்த வேலைக்காரர்களுக்கும் இடையே சகோதரத்துவத்தை ஏற்படுத்த விரும்பியதால் அநேக எஜமான்கள் அக்காலத்திலே தங்கள் வேலைக்காரர்களுக்கு பிலமோன் நிருபத்தை போதிக்க அனுமதிப்பதில்லை. முதலாம் நூற்றாண்டில் வீடுகளில் அடிமைகள் வைத்திருக்கும் பழக்கம் இருந்தது. அடிமைகள் முறையை அக்கால சமுதாயம் அங்கீகரித்திருந்தது. ஆகவே இந்த முறையை அழிக்க பவுலால் கூடாமற் போயிற்று. ஆனால் அடிமைகளாய் இருந்த அநேக வேலைக்காரர்கள் விசுவாசிகளாய் இருந்தார்கள். விசுவாசிகளாக மாறின பின்பும் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விசுவாசிகளான அடிமையான வேலைக்காரர்கள் எவ்விதம் தங்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளலாம் என்ற அறிவுரையை பவுல் அவர்களுக்கு கொடுத்தார். அடிமைகளின் விசுவாச வாழ்க்கையை குறித்து பேசின பவுல் ஆதாயத்தை குறித்தும் தெய்வீக பக்தியை குறித்தும் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் கூறுகிறார். ஆதாயத்துடன் வாழ்வதே தெய்வ பக்தி என்று சிலர் எண்ணிக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட மக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு கூறுகிறார். நம்முடைய உலக வாழ்க்கையிலே நாம் லாபத்திற்கு மிகவும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பதுண்டு. ஆதாயத்தோடு வாழ்வதே வாழ்க்கை. ஆதாயம் இல்லாமல் வாழ்ந்து என்ன பயன்? இப்படி நாம் அதிகமாக ஆதாயத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் லாபத்திற்கும் அதிக முக்கியத்துவம் செலுத்துகிறோம். ஒரு குழந்தையானது பள்ளியில் சேர்க்கப்பட்ட நாளிலிருந்தே அதிக மதிப்பீடுகளை அக்குழந்தை செய்யும் சாதனைக்கு கொடுக்கிறோம். பள்ளியிலும் குழந்தையின் சாதனை, படிப்பு, விளையாட்டு யாவும் மதிப்பிடப்படுகிறது. பள்ளியில் பயிலும் அனைத்து பிள்ளைகளும் அவர்களுடைய சாதனைக்கேற்றவாறே மதிப்பிடப்படுகின்றனர். பள்ளியில் ஒரு மாணவன் மிக சிறப்பாக செயல்படுவானேயானால் அவன் மற்ற எல்லாரை காட்டிலும் உயர்வாக எண்ணப்படுவான். பள்ளி படிப்பை முடித்து உயர்கல்விக்கு போகும்போது இதே நிலை தொடர்கிறது. கல்லூரியில் சில மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சிறந்த பட்டாதாரியாக வெளிவருவார்கள். அதே வேளையில் வேறு சிலர் பட்டப்படிப்பை முடிக்க முடியாமல் கல்லூரியை விட்டு வெளிவருகிறார்கள். இந்நிலை மதிப்பீடுதலினால் வருகிறது. ஆக மதிப்பீடுகளின் அடிப்படையில் நம் வாழ்க்கை அமைகிறது.
ஒரு மாணவன் பத்தாம் வகுப்பு தேர்வில் தோல்வி அடைந்து விட்டான். அவனை தொடர்ந்து படிக்க வைப்பதற்கான ஆலோசனைகளை கொடுக்க அவனது தகப்பனும் தாயும் தலைமை ஆசிரியரால் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அவன் நன்றாக படிக்கக்கூடியவன். பத்தாம் வகுப்பு படிக்கும்போது அவனுக்கு ஒரு சிறு அறுவை சிகிச்சை நடைபெற்றதால் அவன் கணித பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை. ஆகவே அவன் மிகுந்த துக்கத்துடன் காணப்பட்டான். அப்பொழுது தலைமை ஆசிரியர் அவனுடைய பெற்றோரை நோக்கி, உங்கள் மகன் சாதனை படைக்க முடியவில்லையே என்ற எண்ணத்தில் கலங்கி காணப்படுகிறான். அந்த எண்ணம் அவனை விட்டு முதலாவது நீங்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு அந்த மாணவனின் தகப்பன், ஐயா, சாதனையின் மூலமே வாழ்க்கையில் மதிப்பை தேட முடியும், தகுதி கிடைக்கும் என்ற எண்ணத்தை ஊட்டியவர்களே நீங்கள்தானே. இப்பொழுது அவன் கவலையை நீக்க வேறு வழி உண்டா என்று கேட்டார். ஆம் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் மதிப்பீடுகளை நம் வாழ்வில் புரியும் சாதனையால் கணக்கிடுகிறோம். ஒருவேளை விபத்தினாலோ மற்ற அசம்பாவிதங்களினாலோ நாம் சாதனை படைக்க முடியாவிட்டால் அல்லது நம்மால் செயலாற்ற முடியாவிட்டால் நம்முடைய மதிப்பீடு எதை சார்ந்து இருக்கும்? என்னால் இனிமேல் எதையும் சாதிக்க முடியாது, நான் யாராலும் மதிப்பு பெற முடியாது, நான் தகுதியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன் என்று யோசிக்கிறோமா? நம் வாழ்க்கையில் செய்ய முடியும் என்று சொல்லிக்கொள்ளும் அனைத்து காரியங்களும் நம்மை விட்டு அகன்று போகுமானால் நான் எதற்கும் பயனற்ற நிலையில் வாழும் தன்மையை அடைவோம் என்று அநேகர் பயந்து வாழ்கிறார்கள். நம்மில் அநேகரது மதிப்பீடு நம்முடைய திறமைகளையும் நம்முடைய சாதனைகளையும் சார்ந்தது என்று நினைக்கிறோம். இந்த எண்ணத்தோடு அநேக மக்கள் பவுல் அப்போஸ்தலன் காலத்தில் வாழ்ந்தார்கள். சாதனையுடன் வாழ்வதே தெய்வ பக்தியான வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ற தத்துவத்தினால் அநேகர் வாழ்ந்தனர். ஆகவே தீமோத்தேயுவுக்கு பவுல் ஒரு உண்மையை கற்றுக் கொடுத்தார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். அநேகர் தொழில் ரீதியில், கல்வி ரீதியில் பெரிய பெரிய காரியங்களை சாதித்திருந்தாலும் போதுமென்ற மனதுடனே வாழ முடியவில்லை. மன நிறைவான வாழ்க்கையானது கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு சமாதானம் வேண்டும், திருப்தி வேண்டும், சந்தோஷம் வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் தங்கள் சாதனையால் அவர்களுக்கு எவ்வித சந்தோஷமோ சமாதானமோ மன மகிழ்ச்சியோ கிடைக்கவில்லை. சிலர், நான் அதிக சொத்துக்களுக்கு அதிகாரி, இந்த ஊரில் எனக்கு மிகுந்த அதிகாரம் உண்டு, ஆனால் எனக்கு இவைகளில் எவ்வித சந்தோஷமும் கிடைக்கவில்லையே என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு பவுல் போதுமென்ற மனதுடனே வாழ்வோம், அதுவே நமக்கு தெய்வ பக்தியாய் கிடைக்கும் ஆதாயம் என்கிறார். நம் வாழ்க்கையில் ஆதாயமாக இருப்பது எது என்பதை விளக்கிய பவுல் இவ்வுலக செல்வத்தை பற்றி சில காரியங்களை கூறுகிறார்.
உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததுமில்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம் என்று கூறுகிறார். பவுலின் இவ்வார்த்தைகள் நமக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம் நாட்டின் சமுதாய சேவை நிறுவனங்கள் உணவு, உடை, உறைவிடம் போன்ற காரியங்களை முக்கியப்படுத்துகின்றன. ஆனால் பவுல் தீமோத்தேயுவிடம் இரண்டு காரியங்களை முக்கியப்படுத்துகிறார். ஒன்று உணவு. உணவு இல்லாமல் நாம் மரித்து போய்விடுவோம். மற்றொன்று உடை, நமது உடலை காக்கும் பொருள். இந்த இரண்டும் கிடைத்தால் அதிலே மன நிறைவோடு வாழ வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். இந்த இரண்டு காரியங்களையும் முக்கியப்படுத்துவதன் காரணத்தை ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வரையுள்ள வசனங்களில் கூறுகிறார். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. மிகுந்த அனுபவம் நிறைந்த வயதான போதகரான பவுல் இப்படிப்பட்ட சிறப்பான ஆலோசனைகளை தன் மகன் என்று அழைத்த இளம் போதகரான தீமோத்தேயுவிடம் பகிர்ந்து கொள்கிறார். இவ்வுலகத்து செல்வங்களை நம்பி அவைகளினால் திருப்தி கிடைக்கும் என்று எண்ணி அவைகளுக்கு பின்னே அநேக மக்கள் செல்கிறார்கள். அவர்களைப் போல தீமோத்தேயு சென்றுவிடக்கூடாது என்று இளம் போதகரை பவுல் எச்சரிப்பதை இங்கே காண்கிறோம். அநேகர் எண்ணுகிறபடி இந்த உலகத்து செல்வங்கள் நமக்கு மன திருப்தியை கொடுப்பதில்லை. ஆகவே நாம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனை நாம் எப்படி பற்றி கொள்வது? நீதி, தேவ பக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணம் இவைகளின் மூலம் நாம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளலாம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் வழியை நமக்கு போதித்த பவுல் செல்வ செழிப்புடன் வாழ்பவர்கள் தங்கள் செல்வத்தினால் எவ்விதம் உண்மையான வாழ்க்கை வாழலாம் என்றும் இங்கே குறிப்பிடுகிறார். இதை பற்றிய பவுலின் புத்திமதிகளை நாம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை வாசிக்கிறோம். கவனியுங்கள், இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுடையவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யங்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆகாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு.
ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் இருப்பது பாவமல்ல என்பதை வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. அநேக மக்கள் தங்கள் மூதாதையரிடமிருந்து சொத்துக்களையும் செல்வங்களையும் சுதந்திரமாக பெற்றதால் ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். நம் தொழிலில் முன்னேற்றமடைந்து பணம் படைத்தவராய் இருப்பதும் பாவமல்ல. விசுவாசிகள் செல்வ செழிப்புடன் இருப்பதும் பாவமான காரியமல்ல. வேதாகமத்தை நாம் பார்ப்போமானால் அநேக தேவ மனிதர்கள் மிகுந்த செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆக ஐஸ்வர்யவான்களாக இருப்பது ஒரு பாவமான வாழ்க்கை அல்ல. ஆனால் செல்வத்தின் மேல் நாம் எவ்விதமான பற்று கொண்டுள்ளோம், அதுவே மிக முக்கியம். செல்வத்தை நாம் ஆளுகிறோமா அல்லது செல்வம் நம்மை ஆளுகிறதா? இக்கருத்தையே தீமோத்தேயு எபேசு திருச்சபையில் இருந்த ஐஸ்வர்யவான்களிடம் பகிர்ந்து கொள்ளும்படி பவுல் வேண்டிக் கொண்டார். இந்த உண்மைகளை முதலாவது போதகராய் இருந்த தீமோத்தேயு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் விரும்பினார். ஏனென்றால் தீமோத்தேயு புரிந்து கொள்ளும்போது மட்டுமே இந்த உண்மைகளை அவர் ஐஸ்வர்யவான்களுக்கு எடுத்துக் கூற முடியும். மூன்று காரியங்களை தீமோத்தேயு ஐஸ்வர்யவான்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என பவுல் விரும்பினார். ஒன்று, நல்ல கிரியைகளினால் ஐஸ்வர்யவான்களாக மாற வேண்டும். இரண்டு, நற்காரியங்களுக்காக அவர்கள் பணத்தை செலவழிக்க வேண்டும். மூன்றாவது, தேவையோடு இருக்கும் மக்களுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும். இப்படி செய்வதனால் அவர்கள் நித்தியத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க முடியும் என்று பவுல் கூறுகிறார். அன்பானவர்களே, நாம் தெய்வ பக்தியோடு வாழ முயற்சி செய்வோம். தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பில் நாம் வளர்ந்தோங்குவோம். தேவ பக்தியில் வாழும்போது மட்டுமே நாம் இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல நித்தியத்திலும் சந்தோஷமான நிலையில் இருப்போம். நம் வாழ்வில் நாம் எதை நாடுகிறோம்? தெய்வ பக்தியையா அல்லது இவ்வுலகத்து ஐஸ்வர்யத்தையா? நாம் நம்முடைய திறமையினாலோ அல்லது சாதிக்கும் தன்மையினாலோ இந்த உலகத்தில் வாழ முடியாது. தேவ பக்தியுடன் வாழ்வோம். நாம் பவுல் தீத்துவுக்கு எழுதிய நிருபத்தை கற்றுக்கொள்வோம். ஏற்கனவே நாம் கற்றுக்கொண்டபடி தீமோத்தேயு மிகவும் இளம் வாலிபனாயிருந்தார். அவர் பயந்த சுபாவமுடையவராயிருந்தார். அவரிடத்தில் அன்பும் கரிசனையும் காணப்பட்டது. மற்றவர்கள் மேல் அக்கறை கொண்டவராயிருந்தார். ஆனால் தீத்து வயது மிக்க போதகர், அதிக அனுபவம் நிறைந்தவர். உறுதியான தன்மை அவரிடம் காணப்பட்டது. பிரச்சனைகள் நிறைந்த இடமானாலும் அவைகளை சமாளித்து அவர்களுக்கு பக்தி நிறைந்த தீர்ப்பு வழங்குவதிலும் தெளிவான ஆலோசனைகளை கூறுவதிலும் தீத்து கைதேர்ந்தவராயிருந்தார். பவுல் தீமோத்தேயுவை எபேசு பட்டண திருச்சபைக்கு போதகராக நியமித்த போது தீத்துவை மிகவும் கடினமான ஊழியத்திற்கு எதிர்ப்பு மிக்க இடமான கிரேத்தா தீவிலே போதகராக நியமித்தார். சில வேதறிஞர்கள் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபத்தையும் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தையும் ஒருங்கிணைப்பு போதக கடிதங்கள் என்று அழைக்கின்றனர். ஏனென்றால் இந்த இரண்டு புத்தகங்களின் பொருளடக்கமும் திருச்சபையின் ஒழுங்குகளை பற்றியே கூறுகிறது.
அநேக திருச்சபைகளில் இந்த இரண்டு கடிதங்களை அடிப்படையாக கொண்டே போதகர்களின் கையேடு, ஆராதனை நடத்தும் புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளது. திருச்சபையில் நடக்கும் திருமண ஆராதனை, ஞானஸ்நான ஆராதனை, அடக்க ஆராதனை மற்ற விசேஷ நாட்களின் ஆராதனை முறைமைகளை இந்த புத்தகம் நமக்கு விளக்கி கூறுகிறது. பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபமும் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபமும் ஒன்று போல் காணப்படுகிறது. ஆனால் தீத்துவுக்கு எழுதின நிருபத்திலே அதிகமான தனிப்பட்ட காரியங்களை பவுல் பகிர்ந்து கொள்ளவில்லை. தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபத்திலே பவுல் அதிகமான தனிப்பட்ட காரியங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த அம்சம் தீத்துவுக்கு எழுதின கடிதத்தில் காணப்படவில்லை. வேத அறிஞர்களின் கருத்துப்படி பவுல் தீத்துவுடன் மிகவும் நெருங்கிய தொடர்புடன் வாழவில்லை. ஒன்று, அவர் வயதில் முதிர்ந்தவர். மற்றொன்று, தீமோத்தேயுவை காட்டிலும் அனுபவம் மிக்கவர். தீத்துவுக்கு எழுதின நிருபத்திலே பக்தியுள்ள மேற்பார்வை மிகவும் வலியுறுத்தி கூறப்படுகிறது. பக்தியுள்ள மேற்பார்வையானது தெய்வ பக்தியுள்ள மேற்பார்வையாளர்களாலே செய்யக்கூடிய ஒரு காரியம். தெய்வ பக்தியுள்ள மூப்பர்கள் மூலமாகவே கிரேத்தா தீவில் திருச்சபையை ஏற்படுத்த முடியும் என்பதால் மூப்பர்கள் சத்தியத்தை அறிகிற அறிவால் நிறைந்திருக்க வேண்டும் என்று பவுல் தீத்துவுக்கு கூறுகிறார். தேவ சத்தியத்தை அணிந்து கொள்ள வேண்டும் என்ற மைய கருத்திலே பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தை எழுதுகிறார். உண்மையிலே பவுல் தீத்துவுக்கு கொடுத்த பணி மிகவும் கடினமான பணியாகும். தீத்துவுக்கு கொடுக்கப்பட்ட பணியின் மூலமாகவே தீத்து முதிர்ச்சி பெற்றவர், அனுபவம் மிக்கவர், உறுதியான தன்மையுடையவர் என்ற முடிவுக்கு நம்மால் வர முடிகிறது. தீத்து பவுலால் ஏற்படுத்தப்பட்ட திருச்சபைகளின் பிரச்சனைகளை தீர்க்கிறவராயிருந்தார். ஆகவே தீத்துவை பவுலின் பிரச்சனைகளை தீர்க்கிறவர் என்று சிலர் கூறுகின்றனர். தீத்து முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் தீத்துவுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிகவும் சுருக்கமான முறையில் கூறுகிறது. நீ குறைவாயிருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும் படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே. ஆக தீத்து பிரச்சனைகளை சரிப்படுத்தும்படியாக அனுப்பப்படுகிறார். பிரச்சனைகள் நிறைந்த இடத்திற்கே தீத்து அனுப்பப்பட்டார் என்பது உண்மை. கொரிந்து பட்டண திருச்சபையிலே பிரச்சனை ஏற்பட்ட போது பவுல் அந்த இடத்திற்கு தீத்துவையே அனுப்பி வைத்தார். இப்பொழுது கிரேத்தா தீவிலே விசுவாசிகளுக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்டது. உடனே பவுல் தீத்துவை இங்கே அனுப்பி வைப்பதை நாம் காண்கிறோம். கலாத்திய திருச்சபையில் காணப்பட்ட பிரச்சனைகளைப் போன்று கிரேத்தா தீவிலும் பிரச்சனை காணப்பட்டது என்பதை முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனங்கள் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். கிரேத்தா தீவில் அநேக திருச்சபை விசுவாசிகள் தேவ சத்தியத்திலிருந்து விலகி போக ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் யூத மக்கள் கூட்டம் ஒன்று கிரேத்தா திருச்சபைக்குள் புகுந்து புதுவிதமான உபதேசம் செய்தார்கள். அது என்னவென்றால், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பவர்கள் மட்டுமே ரட்சிக்கப்பட முடியும், மோசேயின் சட்டத்தின்படி நடக்காத யாரும் ரட்சிக்கப்பட முடியாது, மேலும் ரட்சிப்புக்கு விருத்த சேதனம் மிகவும் அவசியம் என்று புதிய போதகம் பண்ணினார்கள். போதகம் பண்ணிய அவர்கள் அந்த திருச்சபை மக்களிடமிருந்து பணத்தையும் பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டார்கள்.
இதனால் அங்கே அநேக பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்பிரச்சனையானது திருச்சபையிலே குறைபாடுகளை ஏற்படுத்தியது. இக்குறைபாடுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பவுல் தீத்துவுக்கு கடிதம் எழுதுகிறார். இக்கடிதத்திலே மூப்பர்களாய் ஏற்படுத்தப்படுபவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகளை பவுல் கூறுவதை நாம் காண்கிறோம். ஒன்று தீமோத்தேயுவை நாம் கற்றுக்கொள்ளும்போது மூப்பர்களை குறித்து சிந்தித்ததின் காரணமாக அவர்களை குறித்து நாம் இங்கு சிந்திக்க மாட்டோம். மாறாக இந்த கடிதத்தில் காணப்படும் சிறப்பு அம்சங்களை நாம் கற்றுக்கொள்வோம். இக்கடிதத்தின் மூலம் பவுல் கூறும் மிக சிறப்பான அறிவுரை என்னவென்றால், சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசமுள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள். இந்த வசனங்களின் மூலம் பவுல் நம்மிடம் நம் பார்வை எப்படிப்பட்டதாயிருக்கிறது, நம் வாழ்க்கையின் செயல்களில் இயேசுவை தேவனென்று அறிக்கையிடுகிறோமா, நம் செயல்களின் மூலம் நம்மை படைத்த தேவனை அறிக்கை பண்ணுகிறோமா என்று கேட்கிறார். இருதயம் சுத்தமற்றதாய் காணப்பட்டால் பார்வையும் நம் செயலும் சுத்தமற்றதாய் இருக்கும். இக்கடிதத்தின் மற்றொரு முக்கியமான சத்தியத்தை இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனங்கள் வரை வாசிக்கிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியையும் நீதியையும் தேவ பக்தியுடையவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடங்கொடாதிருப்பாயாக. இந்த வசனங்களில் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு தரிசனங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் காண்கிறோம். தீத்துவுக்கு எழுதப்பட்ட போதக கடிதத்தின் மூலம் கிரேத்தா திருச்சபையை இரண்டு வருகையை பெற்ற திருச்சபை என்று அழைக்கிறார்கள். பவுல் அப்போஸ்தலனை பொறுத்தவரையில் திருச்சபையானது இரண்டு விதமான தரிசனங்களுக்கு இடையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு விதமான தரிசனங்களையும் பவுல் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாயிற்று. இந்த வசனத்தின் மூலம் பவுல் இயேசுவின் முதலாம் வருகையை குறித்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்த நிகழ்ச்சியை தேவனின் முதலாம் வருகை என்று நாம் கூறுகிறோம். தேவன் மனிதனாக வந்தார். அதனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எல்லா மனிதர்களும் தேவனுடைய ரட்சிப்பை காண முடிகிறது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதே முதலாம் வருகை. இந்த வருகையின் மூலம் தேவன் மனித வரலாற்றை இரண்டாக பிரித்தார்.
முதல் முறையாக தேவ பிரசன்னம் வெளிப்பட்ட போது, அதாவது தேவன் மனிதனாக பிறந்தபோது, இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டிய முறையை கற்பித்தார். தெளிந்த புத்தியுடனும் நீதியுடனும் தேவ பக்தியுடனும் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னார். மேலும் நாம் தேவனின் இரண்டாவது வருகையை எதிர்நோக்கினவர்களாக வாழ வேண்டும் என்றும் அவர் கற்பித்தார். இரண்டாவது பிரசன்னமாகுதல் என்பது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிக்கிறது. ஆக திருச்சபையானது இரண்டு வருகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. அதனாலேயே திருச்சபையானது இரண்டு வருகைக்குரிய திருச்சபை என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து வந்தபோது தேவ கிருபையின் மூலம் நமக்கு ரட்சிப்பு கொண்டு வரப்பட்டது. இதுவே கிறிஸ்துவின் முதல் வருகை அல்லது கிறிஸ்துவின் முதல் வெளிப்பாடு. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஏற்படக்கூடிய தேவனின் இரண்டாம் வருகை குறித்து முன்னூற்று பதினெட்டு முறை புதிய ஏற்பாடு நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மீண்டும் வருகிறார். ஆக இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகைக்கும் அவரது இரண்டாம் வருகைக்கும் இடைப்பட்ட காலத்திற்குள்ளாகவே திருச்சபையானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு வருகைக்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழும் திருச்சபையானது எப்படி இருக்க வேண்டும் என்று மிகவும் தெளிவாக தேவன் அறிந்திருக்கிறார். நாம் வாசித்த வேத பகுதியின்படி திருச்சபையாகிய நாம் தெளிந்த புத்தியுடனும் நீதியுடனும் தெய்வீக பக்தியுடனும் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையின் மூலம் தேவன் நமக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தார். நாம் நற்கிரியைகளை செய்யக்கூடிய அவருடைய விசேஷித்த ஜனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை ரட்சித்தார். விசேஷித்த ஜனம் என்றால் சிறப்பு தன்மைகளை கொண்ட ஜனமாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார். மிகவும் நெருக்கடியான நகர சாலையிலே ஒரு மனிதன் சென்று கொண்டிருந்தார். அந்த மனிதனின் ஆடையின் முன்னும் பின்னும் இரண்டு வாக்கியங்கள் எழுதப்பட்டிருந்தன. முன்புறத்தில் நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன் என்று எழுதப்பட்டிருந்தது. பின்புறத்தில் நீ யாருக்கு பைத்தியக்காரன் என்று எழுதப்பட்டிருந்தது. இவ்விரண்டு செய்திகளுக்கு நடுவாக அந்த மனிதனுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. நான் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், மற்றவர்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அவன் வாழ்க்கை அமைந்திருந்தது. இதைப் போலவே நாமும் இயேசுவின் இரண்டு வருகைக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம். முதல் வருகையிலே ரட்சிப்பை கொண்டு வந்தார். இரண்டாம் வருகையின் மூலம் யாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். ஆக திருச்சபையானது விசேஷித்த மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விசேஷித்த தன்மை என்பது அரிதான தன்மை, எங்குமே பார்க்க முடியாத தன்மை. எடுத்துக்காட்டாக வைரத்தின் தன்மையை நாம் எதற்கும் ஒப்பிட முடியாது. விசேஷித்த தன்மையுடையவை நிச்சயமாக விலையேற பெற்றதாயிருக்கும். விசேஷித்த தன்மைக்கு இணையாக நாம் எதையும் ஒப்பிட்டு பேச முடியாது. அவ்விதமான தன்மையோடு இருக்கும் நம் மூலமாக தேவன் திருச்சபையை ஏற்படுத்த விரும்புகிறார். விசேஷித்த மக்களாகிய நம்மை அவர் தமக்காக ரட்சிக்கிறார். மேலும் தமக்காக அவர் நம்மை சுத்தம் செய்கிறார். நாமும் அவரை போன்று இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
சிலர் திருச்சபையில் மூன்று விதமான வெளிப்பாடுகள் இருக்கின்றன என்று கூறுகின்றனர். அதாவது இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் இடையில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். அந்நிகழ்ச்சியானது திருச்சபையின் விசுவாசிகள் மூலம் நடைபெறும். அதாவது தேவன் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசேஷித்த ஜனங்கள் மூலமாய் வெளிப்படுவார். அதாவது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அனைவரும் அவருடைய பணியை செய்ய வேண்டும். தேவனின் இரண்டாம் வருகையை எதிர்நோக்கும் நாம் அவரது பிரதிநிதிகளாக இருக்கிறோம், அவரது தூதுவர்களாக இருக்கிறோம். நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறபடியால் நம்முடைய ஜனங்களுக்கு நாம் இயேசுவின் தன்மையை நம் வாழ்க்கையின் மூலமாக பிரதிபலிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு கூறும் முக்கிய செய்தி என்னவென்றால், கிறிஸ்துவின் திருச்சபையாகிய நாம் கிறிஸ்துவின் பரிசுத்த தன்மையோடும் உண்மையான சத்தியத்தோடும் தேவ பக்தியோடும் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். தேவன் மனிதனாக வந்தார், மீட்பை தந்தார். அவரது மீட்பை பெற்ற நாம் அவரின் இரண்டாம் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரால் மீட்கப்பட்ட திருச்சபையாகிய நம் மூலம் தேவன் ஒவ்வொரு நாளும் வெளிப்பட விரும்புகிறார். நாம் தேவனை நம் வாழ்க்கையின் மூலம் வெளிக்காட்ட வேண்டும். நம் வாழ்க்கை சுவிசேஷமாக விளங்க வேண்டும் என்பதை பற்றி இயேசு இரண்டு உவமைகளை சொன்னார். ஒன்று, நாம் மலையின் மேல் இருக்கும் பட்டணமாக இருக்க வேண்டும். மலை மேல் இருக்கும் பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அதேபோல் நாம் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காய் இருக்க வேண்டும். அப்பொழுது வீடு முழுவதும் வெளிச்சம் பரவி காணப்படும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மேலும் நாம் பூமிக்கு உப்பாயிருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் அவர் மற்றொரு உண்மையை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். இயேசு திராட்சை செடி, நாம் திராட்சை கொடிகள். அவர் அல்லாமல் நாம் எதுவும் செய்ய முடியாது. அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது உலக மக்கள் நம்மை இயேசுவின் சீஷர்கள் என்று கண்டுகொள்வார்கள். திராட்சை செடியாகிய இயேசுவில் கொடிகளாகிய நாம் நிலைத்திருப்போம். மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அன்பானவர்களே, தேவன் நம்மை விசேஷித்த மக்களாய் ஏற்படுத்தியிருக்கிறார். நம்மை அவர் தெரிந்தெடுக்கிறார். ஆகவே நாம் கனி கொடுக்கும் மக்களாய் வாழ வேண்டும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களில் சிலர், நான் எவ்விதத்திலும் விசேஷமற்றவன், எவ்வித சிறப்பான காரியமும் என்னிடத்தில் இல்லை என்று கூறலாம். ஆனால் நீங்களும் சிறப்பான விசேஷித்த மக்களாக மாற முடியும். கிறிஸ்துவின் மேல் நம்முடைய நம்பிக்கை வைப்போம். அவரே நம் ஒவ்வொருவரையும் விசேஷித்தவர்களாக மாற்றுவார்.
இந்நிகழ்ச்சியை கேட்ட உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகும் வேத பாடங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ள இலவச துணை நூல் தயாராக உள்ளது. தேவைப்படுவோர் எழுதி பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு.